Personal messages कोई और देख या सुन नहीं सकता।
விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான படை முகாம் ஒன்று முற்றும் முழுதாக இஸ்ரேல் மக்களாலேயே அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விரிவான தகவல்கள். அதே போல ரமல்லா பகுதியில் இஸ்ரேல் துருப்பினர் மீது கல் வீச்சு தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. அது தொடர்பான தகவல்கள். அதே போல இன்னும் பல முக்கியமான செய்திகள். குறிப்பாக நாசர் வைத்திய கட்டிட தொகுதியிலே இஸ்ரேல் நடாத்திய வான் தாக்குதலில் மற்றும் தாக்குதல்களில் நான்கு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான செய்திகள். அதே போல இன்னும் சில முக்கியமான போர் நிறுத்தம் தொடர்பான சில தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. தம்மிடம் எஞ்சியிருக்கக்கூடிய பணைய கைதிகள் அனைவரையும் விடுவிப்பதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும், ஆனால் இஸ்ரேல் முற்றிலும் காசாவிலிருந்து வெளியேற வேண்டும் என்றும் பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு கோரிக்கை விடுத்திருக்கிறது. அது தொடர்பான செய்திகள். அதே போல அதற்கு இஸ்ரேல் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பான செய்திகள். அதே போல இன்னும் சில முக்கியமான செய்திகளை பற்றி பார்க்கின்ற போது ஐக்கிய அமெரிக்காவினுடைய வாஷிங்டனுக்கு இப்போது ரொன் டேர்மர், அதாவது நெதன்யாகுவினுடைய மிகப்பெரிய ஒரு ஆலோசகர், அவர் சென்றிருக்கிறார். ஏபி சர்வதேச செய்திகள் இதனை செய்திகளாக வெளியிட்டிருக்கின்றன, பேச்சுவார்த்தைகளை நடாத்துகின்ற பொருட்டு. அதே போலத்தான் இன்னும் சில முக்கியமான விடயங்களை பார்க்கின்ற போது எகிப்தினுடைய வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார், தாங்கள் காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பான சில அமைதி பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இஸ்ரேலினுடைய இராணுவம் இப்போது அறிவித்திருக்கின்றது, பல இஸ்ரேலினுடைய பிரஜைகள் இணைந்து தங்களினுடைய ப முகாமுக்கு, அதாவது ரமல்லா பகுதியிலே இருக்கக்கூடிய தங்களினுடைய முகாமுக்கு தீ வைத்து அவற்றை முற்றாக அழித்திருப்பதாக சர்வதேச செய்திகளுக்கு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த இஸ்ரேலினுடைய படை முகாம் மீதுதான் இஸ்ரேலினுடைய இனவெறியர்கள் அவர்களே அவர்களை தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காணொலி எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய வாகனங்கள் வீதிகளில் வைத்து தாக்கப்படுவதும் அவைகள் எரிக்கப்படுவதும் இஸ்ரேலினுடைய வாகனங்கள் முற்றுமுழுதாக சேதமாக்கப்படுவதும் காணொலிகளில் காண்பிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய உயர் அதிகாரி ஒருவர் தங்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்தியமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி இடம்பெற்ற வெள்ளிக்கிழமைக்கு பின்னரான ஆர்ப்பாட்டங்கள் பிறகு வன்முறையாக வெடித்திருந்தன. அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட நிலைமை கைக்கு அடங்காமல் போகவே எல்லையோர பாதுகாப்பு படையினர் மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் வருவிக்கப்பட்டு நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சிக்கப்பட்டது. வான் பாதுகாப்பு முறைமைகள் அல்லது அதிகமாக அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளை ஊடறுத்து மக்கள் செல்ல முற்பட்டமை, அதே போல இவர்களை கட்டுப்படுத்துவதற்கு கண்ணீர் புகை குண்டுகளை வீசுவதற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் முற்பட்டமை என்பன தொடர்பிலே செய்திகள் வெளியாகின்றன. குறிப்பாகவே இன்னும் சில விடயங்களை பார்க்கின்ற போது இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், முப்பதுக்கும் மேற்பட்ட குழுக்கள் இதில் பங்கு பெற்றிருந்ததாகவும் அவர்களை கலைத்து விரட்டுவதற்கு ஆகாயத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் மக்களை கட்டுப்படுத்த அவர்களால் இயலவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இந்த தாக்குதல் காரணமாக இஸ்ரேலினுடைய பல இராணுவ வாகனங்கள் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாகவே பலர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் அறியப்படுகிறது. இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கிறது, ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு சாதாரண பிரஜை ஒருவர் காயங்களுக்குட்பட்டு மருத்துவ சிகிச்சைகளை பெற்று வருகிறார் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை மிக முக்கியமாக சமாதான பேச்சுவார்த்தைகள் இவ்வாறு இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு புறத்தில் மறுபுறத்தில் இஸ்ரேல் பிரஜைகளை அவர்களுக்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதனால் நெதன்யாகு கட்டுப்பாட்டை இழந்து வருகிறார் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
और क्या रे भूत दिखे, तुझे गांव में कौन दिया? पीछे क्या देख रहा है? यहाँ देख, तेरी मौत तेरे सामने बैठी है। अब तुम दोनों मैं दो मिनट में उन दो करोड़ के पास पहुंचा दूंगा।
குறிப்பாக அந்நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பென்குயிர் குறிப்பாக இந்த சட்டவிரோத ஆக்கிரமிப்பாளர்களை ஆதரித்து வருகிறார் என்றாலும் கூட அவரை இப்போது தெரிவித்திருக்கிறார், இராணுவத்திற்கு எதிரான அவர்களுடைய நடவடிக்கைகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், அது நாட்டுக்கு உகந்ததல்ல என்று தெரிவித்திருக்கிறார்.
चुप, हमारा कसूर क्या है? चुप, कसूर क्या है बताने के लिए उसे कोई कोर्ट कचहरी सोच के रखा है क्या? तुमने सामने बेटे को तो मारा, लेकिन उससे भी बड़ी गलत की। मेरी बहन को फंसाने के लिए तुम लोगों ने जर्मन क्या लेकिन आपकी बहन को तो नहीं फंसाया ना?
இதேவேளை இன்னுமொரு விடயத்திலே பார்க்க வேண்டும். சட்டவிரோத குடியமர்வாளர்கள் என்று பார்க்கின்ற போது இஸ்ரேலியர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களாக அந்த இடங்களை பலஸ்தீனர்களினுடைய தனிப்பட்ட இடங்களிலிருந்து தமது கைப்பற்றி இருக்கிறார்கள், அங்கே இருக்கிறார்கள்.
तुमने बिल्कुल सही सुना, वो मोटरवेट।
அவர்களுக்கு எதிராக ஏற்கனவே அமெரிக்காவும் தனிப்பட்ட தடைகளையும் விதித்திருந்தது என்பதுதான் மிக முக்கியமானது. இந்த நிலையில்தான் ஐக்கிய அமெரிக்கா மன்னிக்கவும் ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து முப்பத்தி ஐந்து எஃப் முப்பத்தைந்தினுடைய குறிப்பாக இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்கின்ற விமானங்களினுடைய உதிரிப்பாகங்களை கொண்டு செல்வதற்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கிறது என்ற செய்தியும் வந்து செல்கிறது.
तुमने मेरी बहन से प्यार नहीं किया, इसी वजह से अब तक यह नसीब में रखा है, नहीं तो मैं तुझे वहीं एयरपोर्ट पर उठा दूंगा बेटा। अच्छा एक बात बता, उस कमीने शक्तिनाथ की बहन तेरे साथ क्यों थी?
எவ்வாறாக இருந்த போதிலும் சிவப்பு கோட்டை அவர்கள் மக்கள் தாண்டி விட்டார்கள், இஸ்ரேலினுடைய மக்கள், எனவே இது தடுக்கப்பட வேண்டும் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன.
मतलब शक्तिनाथ के पैसों से उसकी बहन को पटा लिया? मतलब वो तुम्हारा शक्ति
எது எவ்வாறாக இருந்த போதிலும் இஸ்ரேல் இராணுவம் மற்றும் இஸ்ரேல் பிரதமருக்கு எதிரான அதிருப்தி அலைகள் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருப்பதைத்தான் காட்டுவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
तुम लोग क्या टॉम एंड जेरी का खेल खेल रहे हो? हाँ यार, सबसे बड़ा टॉम बनने आया हूँ सर। आपके नसीब में आया कि ऐसी can में शामिल होने के लिए फिर से प्रोफेसर ने बुलाया है।
அதே போல இன்னும் சில விடயங்களையும் நாங்கள் பார்க்க வேண்டும். இஸ்ரேலினுடைய ட்ரான் வான்வழி தாக்குதல் காரணமாக இரண்டு பேர் காயங்களுக்கு உட்பட்டிருக்கிறார்கள்.
लेकिन वो शक्तिनाथ आपसे चालाक निकला सर। मतलब एक बार खुश होकर मुझे अपने गैंग में शामिल किया और शामिल होते क्या करना है, किसको टपकाना है पूछ रहा था।
காசாவினுடைய மிகப்பெரிய நகரான ஜெய்தூன் பகுதியிலே மிக முக்கியமாக அல் சிக்கா வீதியிலே இஸ்ரேலினுடைய வான் தாக்குதல்கள், இஸ்ரேலினுடைய ட்ரோன் தாக்குதல்கள் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
ए, चला चल जा से। उसने मुझे आपकी बहन को बताने के लिए कहा। तेरी इतनी हिम्मत कि तू मेरी बहन को बताने लगी।
அதே போலத்தான் இன்னும் சில விடயங்களை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
अरे अगर ये काम मैं नहीं करता तो कोई और करता था। मैंने उसकी बहन को बताया, आपके करेला बेटे ने ये बात को बताया।
அதில் மிக முக்கியமாக இடம்பெறுகின்ற விடயங்கள் தான் இப்போது அமெரிக்காவினுடைய அதாவது மிக முக்கியமான வாஷிங்டன் நகரத்தை நோக்கி இப்போது இஸ்ரேலினுடைய பிரதமரின் ஆலோசகர் சென்றிருக்கிறார்.
को पटाया है, ऐसा झूठ बोला। तूने मुझे खामोश के रखा है कि तू कुछ भी बोले और मैं मान लूंगा। तो फिर आप अपनी बहन को ही पूछिए, उसे सब पता है, आपको पता नहीं।
அது பேச்சுவார்த்தைகள் நடாத்துகின்ற பொருட்டு ஹமாஸ் கூறியிருக்கிறது, நாங்கள் பணைய கைதிகளை விடுவிக்க தயார், ஆனால் இஸ்ரேல் முழுவதும் காசாவிலிருந்து வெளியேற வேண்டும் என்று.
मेरी बहन कहे तो ठीक है, नहीं तो ये शादी करता हाँ, ये आप क्या कह रहे हैं भाई?
இந்த நிலையிலே அதனை இஸ்ரேல் மறுத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
उस कमीने शैतान के साथ चंदू कल आपकी बेटी के साथ मेरी बहन की शादी, उस दिन मैं तुम्हारी ही शादी करवाऊंगा।
என்ற போதிலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இரண்டு தரப்பாரையுமே அமெரிக்காவுக்கு அழைத்து அல்லது அது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ஆர்வமுடன் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
शक्तिनाथ बात करना चाहता था, लेकिन उसने मेरे परिवार को मार दिया है। मेरे परिवार के साथ फैली अंजाम क्या बन जाएगी उसे पता चलना चाहिए।
என்ற போதிலும் கூட இருவருக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் தடுவதற்கு காரணமாக இருப்பது மிக முக்கியமாக இஸ்ரேலினுடைய ஏற்றுக்கொள்ள முடியாத மனப்பான்மை என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
भाई कुछ नहीं, मतलब सिर्फ तुलसी दीप है। उसे शादी में बुलाने के लिए मुझे आपकी बहन की मदद चाहिए। मेरी बहन की मदद तो मतलब प्रिया की मदद से ही तो मैंने उसे पटाया था।
இந்த நேரத்தில் இன்னும் சில விடயங்களையும் நாங்கள் பார்த்தாக வேண்டியிருக்கிறது.
हाँ भाई, वो ऑपरेशन उसके ऑपरेशन के बिना पूरा नहीं होता।
குறிப்பாக பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய தன்னார்வ தொண்டாளர்கள் பலர் மீண்டும் கொல்லப்பட்டிருப்பதாகவும் காயமுடுதல்களுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
हाँ, नहीं नहीं, मैंने कभी कभी झूठ बोला, उसे सच मानकर आपकी बहन को कभी इधर लेके जा, कभी उधर लेके जा, ऐसी घटिया बातें करता था वो। चलो जहां तक मेरी बहन की मदद का सवाल है ठीक है, लेकिन अगर कोई गलत फायदा उठाने की कोशिश तो तेरी मुंडी तोड़कर नच्चों के बीच का मैदान में फुटबॉल खेलूंगा।
இந்த விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக ஈரானினுடைய விடயங்களை மீண்டும் ஒரு முறை பார்க்கின்ற போது இஸ்ரேலினுடைய அடாவடித்தனங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கக்கூடாது என்று அமெரிக்காவுக்கு இஸ்ரேலினுடைய எதிர்ப்பலைகளை ஈரானினுடைய வெளிவிவகார பிரதி அமைச்சர் வெளியிட்டிருக்கிறார்.
मैं गलत फायदा क्यों उठाऊंगा? मैं तो आपकी पर्सनैलिटी से इंप्रेस हुआ हूँ। हाँ ये सच बोल रहा है। एक बात है चंदू, जान लो कि आज तक चंदू मेरा आदमी है, तो मेरी पोजीशन क्या होगी?
அதே போலத்தான் பதிமூன்று தன்னார்வ தொண்டாளர்கள் கான்யூனிஸ் பகுதியில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், உணவு வழங்கலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர்கள் என்றும் கடந்த நாற்பத்தெட்டு மணித்தரங்களில் என்று அந்த அதில் ஒரு ஆஸ்திரேலிய காயமடைந்திருக்கிறார் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
मैं दस साल से यहाँ काम कर रहा हूँ, मेरी पोजीशन अभी तक पता नहीं चली। तुझे आए हुए दस मिनट नहीं हुए और तुझे पोजीशन चाहिए। सुन चंदू, तेरा काम था कि तुझे मैं पोजीशन जल्दी दे दूं, इसीलिए आज तक तू मेरी बहन का बॉडीगार्ड रहा। अब जा।
இந்த நிலையில்தான் இன்னும் சில விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது.
नहीं बात ये सब क्या ड्रामा है भाई? अगर आपको पता चला तो गजब हो जाएगा।
குறிப்பாகவே சொல்ல போனோம் என்றால் கான் யூனிஸிலே பலஸ்தீனினுடைய பகுதிகளிலே மீண்டும் தாக்குதல்களை ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் அதிகரித்திருக்கிறது.
क्यों रे, तूने मुझे अपनी तरह एड़ा समझ के रखा है क्या? शक्तिमान की बहन के साथ उसकी शादी करवा कर मैं उस कमीने को पागल बनाकर छोड़ूंगा।
எனவே அவர்கள் அதிகமாக வைத்தியசாலைகளை இலக்கு வைத்து அவர்கள் தாக்குதல்களை நடாத்தியிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
चंदू को शक्तिमान से मिलना मना करिए तो आपको इस बात को पता चल जाएगी और तब इस चंदू को मारकर दुग्गल साहब की नजरों में हीरो मैं।
அதே போலத்தான் அமெரிக்காவினுடைய ஐக்கிய அமெரிக்காவினுடைய செயற்பாடுகளை தாண்டி ஐக்கிய ராஜ்யத்தினுடைய செயற்பாடுகளும் சர்வதேச மனிதாபிமான செயற்பாடுகளுக்கு எதிராகவே தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
मेरी शादी के लिए मेरी कोई इरादा नहीं हूँ। ये तो तू अपने भाई से नहीं किसी से अगर ये बात ऐसे बताऊंगी तो ये भाई के खिलाफ बोलना क्या बात है, मुझे माफ कर दे। बढ़िया बढ़िया।
இஸ்ரேல் அவ்வளவு தாக்குதல்களை நடாத்துகின்ற போது மீண்டும் ஏன் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களினுடைய உதிரிப்பாகங்களை வழங்குவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்ற கேள்வி இப்போது சர்வதேச ரீதியிலே எழுப்பி வருகிறார்கள்.
क्या है मेरे भाई? बॉबी ने हमें सही लड़की दिखाई थी क्या, या फिर पहचानने में हमसे कोई गलती हो गई?
அதே போலத்தான் ஈரானினுடைய ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியன் அவர்கள் தன்னுடைய நண்பரான இமானுவேல் மேக்ரன் பிரான்ஸ் ஜனாதிபதிக்கு தெரிவித்திருக்கிறார், தாங்கள் ஏன் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அணுசக்தி முகவர் அமைப்பினுடைய தலைவரின் விஜயத்தை தடுத்து நிறுத்தியிருக்கிறோம்?
चाहे कोई कितना भी देख ले, कोई टेंशन नहीं है, मैं फुल तैयारी में हूँ। इसके बारे में बात करना हाँ प्रिया,
ஜெனரல் அதாவது ரஃபேல் குரோசி அவர்களினுடைய பணிப்பாளர் நாயகம் அவருடைய வருகையை ஏன் ஈரான் தடுத்திருக்கிறது என்ற விடயத்தினையும் அவர் தெளிவாக தெளிவுபடுத்தியிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
चंदू मुझसे मिलने आया। तुम मेरे भाई के गैंग में जानते नहीं हो। जानते हो तो तुम्हारे भाई के गैंग को ज्वाइन किया करो।
இவைகள்தான் இந்த விடயங்கள்.
तुम पागल हो गए हो क्या?
இப்போது இருக்கக்கூடிய நிலையில் இஸ்ரேலிலே பாரிய போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன.
तुम्हारे तो कब तक छोड़ोगे?
அவை அனைத்தும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளுக்கு எதிராக இடம்பெற்று வருகின்றன என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது.
I love you Priya.
அதே போலத்தான் இன்னும் சில முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற போது பலஸ்தீனத்துக்கு எதிராகவும் சில வரையறுக்கப்பட்ட தடைகள் அமெரிக்காவுக்கு நண்பரான ஐக்கிய ராஜ்யத்தில் விதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
बिल्कुल सही सुना मेरे। पहले तुम बात याद करो, मुझे हराने के लिए इसी शर्ट तुमने लगा और मैं दीप्ति को हराऊंगा ऐसी शर्ट मैंने इससे लगाई।
அதே போல மீண்டும் கட்டார் சர்வதேச போர் நிறுத்தத்திற்கான தன்னுடைய வரவேற்பை மத்தியஸ்தர்களாக இடம்பெறுவதற்கு விருப்பம் தெரிவித்து ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
मैं जीत गया। लेकिन तुमसे प्यार होता है या फिर आज ही पता चला? इसे भी अभी पता चला। बिल्कुल अभी पता चला। इतना बड़ा तुम्हारे भाई के गैंग में शामिल हुआ था। ये बात उसे पता चली ना तो मुझे मार देगा वो। लेकिन
என்ற போதிலும் கூட அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி கடந்த வாரத்தில் தெரிவித்திருந்த அந்த கருத்து எப்போது நிஜமாகும் என்பதனை தான் இப்போது சர்வதேச செய்திகள் பார்த்து கொண்டிருக்கின்றன.
मुझे तुमसे प्यार करती है। वो मेरी फ्रेंड है।
ஆகவே இஸ்ரேலினுடைய அடுத்த நடவடிக்கை குறிப்பாக எப்படி இடம்பெறப் போகிறது என்பதும் பலஸ்தீனத்திலே போர் தொடருமா என்பதும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் தான் தங்கியிருக்கிறது.
वो तुम्हारी फ्रेंड, लेकिन मेरी नहीं। उसका भाई I P S है, उसने मुझसे झूठ बोला। अगर वो सच में मुझसे प्यार करती तो झूठ नहीं बोलती। फोटोग्राफर हूँ, फोटोग्राफ लेकर
ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம்.
बचपन से बहुत बड़ा फोटोग्राफर है।
காசாவில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி ஒன்றாக அதிகரித்திருக்கிறது.
जितना टाइम चल ले लो, लेकिन तब तक आप होने का तैयार हो।
இதிலே ஒரு லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி இரண்டு பி மக்கள் மொத்தமாக காயமடைந்திருக்கிறார்கள்.
चलो गोलकुंडा फोर्ट चलते हैं। वहाँ किस लिए? यार राधा, क्यों बड़ी बड़ी बातें कर रहे थे?
அதே போல ஆறாயிரத்தி இருநூற்று மூன்று பலஸ்தீனர்கள் கடந்த மார்ச் பதினெட்டிலிருந்து மாத்திரம், அதாவது ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் வந்ததன் நாளிலிருந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
शादी से पहले उसकी बहू को गोलकुंडा फोर्ट ले जाऊंगा, ऐसा मैंने अपने बाप से वादा किया। ये कोई नया तरीका है क्या? नया मतलब क्या, इतनी पुरानी बात है। अरे और कितनी बार बताऊं? पहले भैया से इजाजत लेनी होगी।
அதில் இருபத்தோராயிரத்தி அறுநூற்று ஒரு பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும்.
भैया। हाँ प्रिया, मैं चंदू के साथ बाहर जा रही हूँ। ठीक है बेटा।
தொடர்ந்து மனித நீங்கள் அன்பான நேயர்களே.
ए चंदू। हाँ बॉस। बीच बाजार में फुटबॉल खेलने की बात याद है ना? हाँ हाँ याद है बॉस, आप फिक्र मत कीजिए, मैं देख लूंगा।